இது வடக்கு பார்த்த வீடுங்க, புதிய வீடுங்க. இது விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் 3 சென்ட் இடங்க. போர் இருக்குது, அவுட்ரு பாத்ரூம் இருக்குதுங்க. வடக்கு பார்த்து நல்லா அமைஞ்சிருக்கு. கார் பார்த்தீங்கன்னா பெரிய காரே உங்களுக்கு நிப்பாட்டிக்கலாங்க. போர் இருக்குது, டிடிசிபி அப்ரூவ் இருக்குது, பில்டிங் அப்ரூவ் இருக்குது. கரண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு லைனுக்கு இழுத்துட்டாங்க உங்களுக்கு. நல்லா சைடுலெல்லாம் கேப் விட்டு நல்லா ஒரு பெரிய பில்லர் தாங்க உங்களுக்கு. இங்கே பார்த்துக்கோங்க, நல்லா பெரிய பில்லர் தாங்க. பொறுமையாக பாருங்கள் இந்த வீடியோ, உங்களுக்கு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மெயின் என்ட்ரன்ஸு தாங்க. போனீங்கன்னா பெரிய ஹாலுங்க. உள்ள 16க்கு 17ங்கிற அளவில் உங்களுக்கு ஹால் இருக்குதுங்க. கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிவிக்கு பாருங்கள், கபோர்டு ஒர்க்கு, பூஜை ரூம் கபோர்டு ஒர்க்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்கு, டிடிசிபி அப்ரூவ்டு, building approved இருக்குங்க. இந்த வீட்டில் இன்னும் ஒரு ஃபெசிலிட்டி என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா 2 பெட்ரூமுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துருங்க. இந்த பார்த்துக்கோங்க. கிச்சனுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கபோர்டு ஒர்க்குங்க. நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க, சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னாக்கா இந்த வீடு வந்து நீங்கள் கம்பல்சரி நீங்கள் வாங்கிக்கலாங்க. நம்ம கவர்மெண்ட் பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா லோன் வந்து ஃபெசிலிட்டி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், 8க்கு 16ங்கிற அளவு வந்து பெட்ரூம் இருக்குங்க. 2 பெட்ரூம் 8க்கு 16ங்க. பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் இருக்குதுங்க. அந்த சைடு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா 2 அடி வந்து உங்களுக்கு வந்து இடம் இருக்குதுங்க. இது பார்த்துக்கிட்டிங்கனாக்கா வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு வந்துருங்க. பாத்ரூம் நல்லா ஒரு பெரிய பாத்ரூம் தாங்க உங்களுக்கு. 2 பெட்ரூமே பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வந்துருங்க. உங்களுக்கு லோன் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஒரு 65 பைசாலேருந்து 70 பைசாக்குள்ளே உங்களுக்கு பண்ணிக்கலாங்க. பஞ்சாப் நேஷ்னல் வங்கியில் பண்ணிக்கலாங்க. கவர்மெண்ட் பேங்க்லேயே உங்களுக்கு வந்து லோன் பண்ணிக்கலாங்க. வெறும் 5 லட்ச ரூபா இருந்தால் போதுங்க, இந்த வீட்டை நீங்கள் கிரையம் பண்ணிக்கலாங்க. மீதி வந்து லோனுக்கு போய்க்கலாங்க. இதை பாருங்கள், சைட்லையெல்லாம் பார்த்துக்கோங்க. சைட்லையெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கேப் இருக்குதுங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்தாலும் பாருங்கள், 2 பெட்ரூம்லேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணி நல்லா நீட்டாக 2 டபுள் பட்டி பார்த்து கலர் அடிச்சிருக்கிறாங்க உங்களுக்கு. டிடிசிபி அப்ரூவ், பில்டிங் அப்ரூவ் இருக்குதுங்க. உங்களுக்கு லோன் ஓகே, இந்த வீடு ஓகே அப்படின்னாக்கா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வெறும் 5 லட்ச ரூபா. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை பார்த்துக்கிட்டிங்கனாக்கா வாடகை கொடுத்துட்டு உங்களால் இருக்க முடியாதுங்க. இந்த வீடு வாங்கி நீங்கள் வந்து கிரையம் பண்ணிக்கலாங்க.
எல்லா அப்ரூவ்டும் இருக்குதுங்க. நல்லா பெரிய காரே நிப்பாட்டிக்கலாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா 25 அடி ரோடு வந்துருங்க. பெரிய காரே நிப்பாட்டிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மிஞ்சி போனால் ஒரு 50 ஒன்று கம்மி பண்ணுவாங்க. எச்சா நீங்கள் எதிர்பார்த்து வர வேண்டாங்க. ஏதோ நீங்கள் வீட்டு வாடகையில் இருந்தீங்கனாக்கா இந்த வீடு வாங்கிக்கலாங்க. வாடகை வீட்டுக்கு நீங்கள் வாடகை எப்படியா இருந்தாலும் 5000 8000 கொடுக்குறதுக்கு நீங்கள் லோன் போட்டு போயிடலாங்க. நீட்டாக இருக்குங்க வீடெல்லாம். சொந்த வீட்டிலே நீங்கள் இருந்துக்கலாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தாக்கா எனக்கு கால் பண்ணுங்கள். இது போக பார்த்தீங்கன்னாக்கா வீடு இடமெல்லாம் இருக்குங்க. இது எங்கே இருக்குனாக்கா திருப்பூர் பிஎன்ரோடு வாஷிங்டன் பஸ் ஸ்டாப்லேருந்துங்க. பஸ் ஸ்டாப்லேருந்தே பார்த்துக்கிட்டிங்கனாக்கா நடக்கிற தூரம் தாங்க உங்களுக்கு. நடக்கிற தூரம் வித்தியாசத்தில் தான் இருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க பார்க்கலாம். ஓகே, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.